ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜினாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்தமணி, முத்துமணி, நாடமணி. ஐயா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்குள்ள ஜாதகம், உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல அஞ்சு பேர், அப்பா அம்மா சேர்த்து மொத்தம் அஞ்சு பேர்.
ம்.
உங்க உங்க அப்பா உங்க அப்பா ஈரஞ்சு கூட உங்க அப்பா மரணம் ஆயிட்டாரு.
ஆ
ஆயிட்டாரா?
ஆ மரணமாயிட்டேன் சார்.
அதாவது கூட பிறந்த நீங்க ஒரு நீங்க ரெண்டு ஆம்பளை பசங்க, ஒரு பொண்ணு.
ஆ ஆ ஆ.
உங்க கூட பிறந்த உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி தனியா போயிட்டான்.
தனியாக போயிட்டா.
உனக்குன்னு துரோகம் பண்ணிட்டான். உனக்குன்னு எதுவும் செய்யல. கூட பிறந்தாச்சும் எட்டி கூட பார்க்கல.
அவன் எதுவும் பார்க்கல.
கரெக்டா சொல்லுப்பா.
ஆ, எதுவும் பார்க்கல சார். கரெக்டு தான் சார், எதுவும் பார்க்கல.
அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை கூட பிறந்தவனுக்கு.
குழந்த பாக்கி ஆ இல்லை.
சொல்லுப்பா, குழந்தை பாக்கியம் இல்லை.
இல்லை இல்லை சார்.
அதாவது உனக்கும் ஒரு பொண்ணு பார்த்துருப்பாங்க, உடனே நின்று போச்சு, வேணான்ட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ ஆ ஆ.
எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும்னு கேக்குறீங்க.
ஆ ஆ.
எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
நாங்கள் ஒசூர் ஒசூர் பக்கம் இருக்கோம் சார், ஒசூர்.
ஒசூர்ல இருக்கீங்க.
ஆ.
ஆக மொத்தத்துல அவமான அசிங்கமா கூலிக்கார மாதிரி வேலைக்கு போறீங்க.
ஆ ஆமாம் சார்.
அதால வந்து போனா நீ படிப்பும் பாதியிலே கட் பண்ணிட்டீங்க. என்ன படிச்சீங்க?
நானும் ஒரு டென்த்து படிச்சிருக்கோம் சார், அவ்வளோதான்.
அதான் படிப்பு பாதியிலே கட் ஆயிடுச்சு, மேற்கொண்டு படிக்க முடியல.
ஆஹா இல்லை.
அதாவது நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டு முன்னுக்கு வர முயற்சி பண்ணீங்க, இன்ன வரல முன்னுக்கு வர முடியல.
ஆஹா இல்லை சார்.
சுய தொழிலை கத்துக்கல.
ஆஹா.
உன் எதிர்காலமே இதால் தடைப்பட்டு அவமான அசிங்கமா சொந்த மதம் இலக்கரமா பாக்குது. உனக்கு மன வாழ்க்கை அமையாம தடைப்படுது இல்லையா?
ஆமாம் சார்.
கரெக்டா சொல்லுப்பா. நீ சொல்றத நீ சொல்லியா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அதான் கரெக்டு தான் சார், கரெக்டு தான் சார்.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கா?
ஆ கரெக்டு தான்.
ஆக மொத்தம் எனக்கு மன வாழ்க்கை அமையணும்,
ஆ ஆமாங்க சார்.
அதானப்பா?
ஆ ஆமாம் ஆமாம் சார்.
அதுதானே ஃபோன் பண்ணி கேட்குறீங்க,
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டிவியில பார்த்துருக்கீங்க.
ஆமாம், டிவியில் பார்த்து, காலையில் டிவியில் பார்த்தா கால் பண்ணோம்.
ஆக மொத்தம் எழுந்த மாற்றம் வரணும்.
ஆ
நல்ல ஒரு எதிர்காலம் அமையணும், நல்ல மன வாழ்க்கை அமையணும், அழகான மனைவி அமையணும்.
ஆ ஆ ஆ.
உனக்கு பாக்குற பொண்ணு வேணான்னு சொல்லிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது உனக்கு பிடிச்சி போன பொண்ணு அது, ஆனா அந்த பொண்ணு வீட்டுல கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் சார், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆக மொத்தம் இதான் ஜோசியம். என்ன மாதிரி ஜோசியரை பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உனக்கு மன வாழ்க்கை அமைஞ்சு குழந்தையை பெற்றுட்டு இருப்பீங்க, குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஒன்னாம் தேதி தருமபுரி வாங்க, டிஎன்சி லாட்ஜ் வாங்க.
ஒன்றாம் தேதி த- தருமபுரியா?
ஆமா, தருமபுரி டிஎன்சி லாட்ஜ்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அங்க வந்து நேரில் வந்து பாருங்க.
ஆ சரிங்க சரிங்க.
உடனடியா உங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைகிற மாதிரி பண்ணி தர போதுமா?
ஆ சரிங்க சரிங்க.
அது எப்படிப்பட்ட தோஷம்? மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், நாக தோஷம், காலசர்ப்ப தோஷம், பித்ரு தோஷம், முன்னோர் சாபம், ஊழ்வின தோஷம், அடி அனாசரம், பீடை பிடி தோஷமா, எப்படிப்பட்ட தோஷமா தான் சரி, நிவர்த்தி பண்ணி பார்வதி சுயம்பர ஓமம், பல பல ஓமங்கள் உண்டு, பல பல யாகங்கள் உண்டு.
ஆ. ஆ.
யாகங்கள் செய்து யோகத்தோடு ஓமங்கள் செய்து சேமத்தை திகழச் செய்கிற ஜோசி நான்.
ஆஹா. ஆஹா.
மூவாயிரத்தி ஐநூறு கோயில் மேல் திருப்பணிகள் செய்து சிலைகள் தந்து அண்ணாசு கும்பாஷமான ஜோசி நான்.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஓசூர்ல சீனிவாசா ஆட்சி பக்கத்துல ஒரு அம்மன் கோயில் கூட பண்ணி கொடுத்தா, ஒரு விநாயகர் கோயில் பண்ணி கொடுத்துருக்கேன்.
சரி. ஆ ஆமாம் ஆமாம்.
தெரியுமா?
ஆ ஆ.
சீனிவாசா லாட்ஜி தெரியுமா?
ஆ தெரியும்.
அங்க பக்கத்துல ரெண்டு கோயில் கும்பாஷம் பண்ணிருக்கேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இதுவரை மூவாயிரத்தி ஐநூறு கோயில் மேல திருப்பணிகள் செய்து சிலைகள் தந்து அண்ணாசு கும்பாஷம் பண்ணிருக்கேன்.
ஆ.
என்ன ஒரு முறை சந்திங்க.
சரி சரி சரி.
காலத்தை நேரத்தை வீணா கழிக்காதீங்க. இன்னைக்கு கல்யாணம் ஆகும், நாளைக்கு கல்யாணம் ஆகாது.
அதான் அதான் சரி சரி சரி.
என்ன ஒரு முறை சந்திச்சா உடனே மன வாழ்க்கை அமைஞ்சும். போதுமா?
ஆ சரி சரிங்க.
ஓகே, நன்றி, வணக்கம்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmani, Semmani, இடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி பேசுறியா ஐயா. நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமணி ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல அஞ்சு பேர், உனக்கு மூணு குழந்தை, ரெண்டு குழந்தை யோகம் இருந்தாலும் வாழ்க்கையில வந்து இதுவரையிலும் முன்னுக்கு வர முடியல, எடுக்கின்ற காலெல்லாம் தடைப்படுது.
ஆமாங்க ஐயா.
மன வாழ்க்கை நிம்மதி இல்லை, கணவன் மனைவி கூட சேர முடியல.
ஆமாங்க ஐயா.
அந்த காம சுகம் வரமாந்து உங்களுக்கு.
ஆமாங்க ஐயா.
ஆனா மத்தவங்கிட்ட அந்த காம சுகம் வருது, மனைவி கிட்ட மட்டும் வரமாந்து.
ஆமாங்க ஐயா.
நீங்களும் என்னென்னவோ மாத்திரை மருந்து டிவியில பார்த்த மாத்திரை மருந்துலாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்க, அதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு செட் ஆகல.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அத அத அதன் மூலியமா எந்த விதமான பலனும் வரல.
ஆமாங்க ஐயா.
அதாவது ஒரு நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாது.
ஆ.
ஒரு ஜாதகத்துல வந்து போனா செவ்வாயும் சுக்கிரனும் மறைவு ஸ்தானம் இருந்தாலோ, சனி வந்து மறைவு ஸ்தானம் இருந்தாலோ, சனியும் செவ்வாயும் சுக்கிரனும் வந்து அதாவது எதிர்மறையான நட்சத்திர சாரம் மறைவு ஸ்தான நட்சத்திரம் இருந்தாலோ,
ஆ. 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 ஆ.
அதாவது ஆண்மை குறைவு ஏற்படும். கணவன் அதான் கல்யாணம் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுரும்.
சரிங்க ஐயா.
நல்ல செல்வாக்கான நேரத்துல அனுபவிக்கிற நேரத்துல அனுபவிக்க முடியல.
ஆமாங்க ஐயா.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கா?
கரெக்டா கரெக்டா இருக்குது ஐயா.
அதாவது அனுபவிக்கிற நேரத்துல உங்களால அனுபவிக்க முடியல.
ஆமாங்க ஐயா.
அடப்பட நமக்கு செல்வங்குது, பணங்குது, கையில மகிழ்ச்சியாகிறோம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வருமானம் வருது. ஆனா இருக்கிற நம்ம அனுபவிக்க முடியாது, வருத்தப்படுறீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
ஐயா நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கா?
கரெக்டா உண்மை சத்தியம்.
இதெல்லாம் வந்து நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா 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 ஆமா.
இதுக்கெல்லாம் வந்து கிரக தோஷங்கள் தான் இதுக்கு.
சரிங்க ஐயா.
நீங்க வந்து என்னதான் பரிகாரம் மந்திர மருந்து மாயம் என்ன மாத்திரை சாப்பிட்டாலும் குணமாகவே ஆகாது.
ஆ இல்ல ஆகல ஐயா, நான் பார்த்துட்டேன்.
என்னென்னவோ சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க,
ஆமா, சாப்பிட்டு பார்த்தேன், ஆகல ஐயா.
ஒண்ணுமே ஆகாது.
ஆமாங்க ஐயா.
நான் சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கா இல்லையா?
கரெக்ட் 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 ஐயா. நூத்துக்கு நூறு பர்சன்ட் கரெக்ட் ஐயா.
நிறைய பேர் பாவம் வாழ்க்கையில நிறைய ஆண்கள் வந்து பாவம்னா மனைவியை திருப்திப்படுத்த முடியாமையே காலத்தை நேரத்தை வீணா கழிச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க ஐயா.
ஒரு சில மனைவி என்ன செய்யறாங்கன்னா தவறான ஒரு கள்ளத்தோட போய் ஏற்றுக்கிறாங்க, ஏற்படுத்திக்கிறாங்க.
ஆ
கணவன் சரியில்லை, கணவன் நம்ம கிட்ட உடல் உடல் ஒரு வச்சுக்கல, நம்ம கிட்ட கணவன் பண்ணி சேர முடியல, அந்யூன்யமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவறான பாதைக்கு போறதுக்கு காரணமே இது ஒரு ஆண்கள் தான்.
ஆ ஆ ஆமாங்க ஐயா. சரிங்க ஐயா.
அது மாதிரி உங்களுக்கு வரக்கூடாது.
சரிங்க ஐயா.
ஆனா உங்களுக்கு மனைவி அன்பான மனைவி, உத்தமமான மனைவி,
சரிங்க ஐயா.
உங்களுக்கு பாசமான மனைவி.
சரிங்க ஐயா.
ஆனா இருந்தாலும் உங்களுக்கு அந்த காம சுகம் வரமாந்து.
ஆமாங்க ஐயா.
தேவதை மாதிரி அழகான மனைவி தான் மனைவி, நர நல்ல நரம் தான். ஆனா இருந்து உங்களுக்கு காமசுகம் மனைவிட்டு வரமாந்து.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிரகத்துடைய காரகத்தன்மை குறைவுதான்.
சரிங்க ஐயா.
நல்லா கவனிங்க. அதாவது நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க சொல்லியா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம், சரிங்க ஐயா. இல்லைங்க ஐயா, நான் நான் எங்க சொன்னேன் ஐயா? நீங்க தானே ஐயா சொல்றீங்க. நான் நீங்க சொல்றது ஆனா எனக்கு நூறு பர்சன்ட் நடந்திருக்குது.
ஆமா, இதான் உண்மை.
சரிங்க ஐயா.
இது உடனடி தீர்வு உண்டு. அதுதான் இறை பரிகாரத்தை தீர்வு காண முடியும்.
சரிங்க ஐயா.
அதாவது நல்லா கேட்டுங்க, நல்லா உண்மையை பார்த்து நல்லா உண்மையை சொல்ல பாருங்க.
ஆ.
அதாவது வந்து போனா உங்ககிட்ட வந்து எல்லா விதமான ஆசையும் இருக்குது, ஆசை பாசம் எல்லாம் இருக்குது.
ஆமாங்க ஐயா.
ரொம்ப மனைவி மேல மக்கள் அன்பா ஒரு அன்பா பழகுறீங்க.
ஆமாங்க ஐயா.
ஆனா அந்த காமம் அனுபவிக்கிற நேரத்துல மட்டும் உங்களால அனுபவிக்க முடியல.
ஆமாங்க ஐயா.
எவ்வளவோ முயற்சி பண்ணி பாத்தீங்க,
ஆமாங்க ஐயா.
உங்களால முடியல.
ஆமாங்க ஐயா.
குழந்தைலாம் பத்தினீங்க.
ஆமாங்க ஐயா.
ஆக மொத்தத்துல கடைசி காலத்துல தான், அதாவது செல்வாக்கு வந்து செல்வாக்கு வர நேரத்துல மட்டும் உங்களால அனுபவிக்க முடியல.
ஆமாங்க ஐயா.
வறுமையான நேரத்துல வந்து அனுபவிச்சிட்டீங்க,
ஆமாங்க ஐயா.
செல்வாக்கு வந்த நிலைமை அனு அனுபவிக்க முடியல.
ஆமாங்க ஐயா. சத்தியம் ஐயா.
இதான் அதுதான் கிரகம். எங்களை ஜோசியில பார்க்கணும். இது கிரக தோஷங்கள்.
சரிங்க ஐயா.
நிறைய பேர் வைத்தியத்தை கொடுத்து கொடுத்து வீணா கழிச்சுவாங்க.
சரிங்க ஐயா.
எந்த விதமான பலன் ஏற்படல. ஏதாவது பலன், ஒரு பலன் ஏற்படுதா உங்களுக்கு?
இல்லைங்க ஐயா, நூத்துக்கு நூறு பர்சன்ட் எதுவுமே இல்லைங்க ஐயா.
அதுதான் ஜோசி ஐயா. இதுக்கெல்லாம் கிரக தோஷங்க. அது இது கிரகத்துக்கு வந்து போனா அந்த கிரகத்துடைய காரகத்தன்மை, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்தன்மை உண்டு.
சரிங்க ஐயா. ஆ. சரிங்க ஐயா.
செவ்வாய் சுக்கிரன் காமத்தை உருவாக்குறவன், சனியும் காமத்தை உருவாக்குறவன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
சனி வந்து அலி கிரகம்,
சரிங்க ஐயா.
செவ்வாய் வந்து ஆண் கிரகம்,
சரிங்க ஐயா.
சுக்கிரன் வந்து பெண் கிரகம்.
சரிங்க ஐயா.
இந்த கிரகத்துடைய சேர்க்கைகள் எப்படின்னு பார்க்கணும்.
சரிங்க ஐயா.
அந்த கிரகத்தினுடைய சேர்க்கை ஏற்படா ஒரு குறிப்பிட்ட வயசு, நாற்பத்தி ஐம்பது வயசு மேல காமசோகம் நிறைய பேர் ஏற்படாது. என்ன வயசு உங்களுக்கு இப்போ?
ஐம்பத்தி ஒன்னாவது ஐயா.
நான் என்ன சொன்னேன் இப்போ?
கரெக்டா சொன்னீங்க ஐயா.
ஐம்பது வயசு மேல உங்க காமசுகமா வராதுன்ட்டேன்.
ஆமாங்க ஐயா.
ஒரு சில அறுபது வயசு மேல வராது.
சரிங்க ஐயா.
ஒரு சிலருக்கு வந்து போனா எப்ப பார்த்தாலும் காமமே இருப்பாங்க.
சரிங்க ஐயா.
எண்பது வயசுல காம சுகம் இருக்கும்.
சரிங்க ஐயா.
அதனால நீ கவலைப்படாதீங்க.
சரிங்க ஐயா.
என்னை வந்து கண்டிப்பா ஒரு முறை சந்திங்க, நிச்சயமா நூத்து நூறு தீர்வு பண்ணி தரேன். போதுமா?
என்னைக்கு வரட்டும் ஐயா?
வேலூர் பத்தாம் தேதி வாங்க.
வேலூர் பத்தாம் தேதியா?
ஆமா, பத்தாம் தேதி வேலூர் தானே கிட்ட உங்களுக்கு?
ஆமா, வேலூர் தான் பத்தாம் தேதி ஐயா. நான் நீங்க சென்னைக்கு சொன்னா கூட என்னைக்குன்னு சொன்னீங்கன்னா நான் வருவேன் ஐயா.
ஐயா எனக்கெல்லாம் வந்து ரொம்ப, அதாவது எங்கிட்ட எப்பவுமே ஜன கூட்டம் இருக்கும். என்னை எப்படி பார்க்கணும், என்னை ஒரு முறை சந்திச்சா போதும்னு சொல்லிட்டு காத்திருப்போர் கூட்டம் அதிகமா இருக்கும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. இல்லைங்க ஐயா, எனக்கு நாள் கடத்தின்னு போனா எனக்கு கஷ்டமா இருக்குது. அதுதான் ஐயா, வேற ஒண்ணும் இல்லை ஐயா.
அதுதாங்க ஐயா, என்னை சந்திச்சாலே பிரச்சனை தீருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் காத்திருப்பாங்க.
ம். சரிங்க ஐயா.
அவங்களாம் வந்து போனா முறையா அவங்களுக்கு வந்து கரெக்டா நான் ஜோசியம் பார்க்கணும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஏன்னா ஐயா என்கிட்ட வந்தா தீர்வு கிடைக்கும், நூத்து நூறு தீர்வு கிடைக்கும்.
சரிங்க.
அதான் நான் சொல்றதா உண்மை இருந்தா தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா?
கண்டிப்பா கிடைக்கும் ஐயா.
அதனால கண்டிப்பா வந்து சந்திங்க ஒரு முறை.
சரிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி ஐயா.
மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு White and White Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் மூவாயிரத்தி ஐநூறு கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டாபுதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிப்பாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில், அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர். சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர், உலக சாதனையாளர் white and white lion Nallappan Neelakanta Siva.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் white and white Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, லாடமணி பேசுறோம். அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமணி ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல அஞ்சு பேர், நீங்க மூணு பேர்ல ரெண்டு பேர் யோகம் கூட பண்ணுவாங்க.
ம்.
யாரா தெரியுமா கூட பண்ணுவாங்க?
ம் மூணு பேர் இருக்கோம்.
அப்பா அம்மா சேர்த்து அஞ்சு பேரு.
ஆ.
உங்களுக்கு அப்பா அம்மா ஒருத்தர் ஆபத்து வந்திருக்கும்.
ஆ.
உங்களுக்கு ரெண்டு வாழ்க்கை மாதிரி வந்தது.
ஆ.
முதல் வாழ்க்கையே ஒரு குழந்தைக்குது,
ஆ.
ரெண்டாவது வாழ்க்கை குழந்தை இல்லை.
ம்.
முதல் வாழ்க்கைய உங்களுக்கும் கணவனுக்கும் பிரிவினை ஆயிடுச்சு.
ஆ.
ஆமா, எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாமா, உண்மையை சொல்லுமா?
கரெக்டாக தான் சொல்லிட்டு அதனால தான் ஊங்கொட்டின்னு இருக்கிறேன் சார்.
ஆ ரைட்டு. ரெண்டாவது வாழ்க்கையிலும் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு பயப்படுறீங்க.
ஆமா.
அவருக்கு ரெண்டு வாழ்க்கை மாதிரி இருக்கு, ரெண்டு மனைவி மாதிரி.
ஆ.
அவருக்கு ரெண்டு வாழ்க்கை மாதிரி இருக்குது.
இருக்குதா?
ஆமா, அவருக்கு கல்யாணம் பண்ணி போறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ.
சொன்னாரா இல்லையா?
ஆ சொன்னாரு. கல்யாணம் பண்ணிக்கல, கல்யாணம் பண்ணிக்கோ நானுன்னு சொன்னாரு.
அதான் அவருக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்குது.
ஆ ஆ.
நல்லா கேட்டுக்கம்மா. ஏற்கனவே ஒரு கணவனை கல்யாணம் பண்ணி கணவனை இழந்துட்ட ஒரு குழந்தை இருக்குதுன்னு சொன்னேன்.
ஆ சொல்லுங்க சார். ஆமா.
இப்ப வந்து இன்னொருத்தர்கிட்ட விரும்பிட்டு இருக்க, அவர் வந்து இன்னொரு வாழ்க்கை அமைக்கிறதுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டாரு.
ஆ
நான் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறேன், எங்க அப்பா அம்மா வற்புறுத்துறாங்க, குழந்தை பெத்துக்க சொல்றாங்க,
ஆ ஆ. ம்.
அதனால எனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்க போறேன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா.
எனக்கு வந்து போன நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எனக்கு கடைசி வரையில அவர் இருக்கணும்,
ஆ.
என் கடைசி வரையில என்கிட்ட வாழ வாழணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ஆமா.
சொல்லுமா, அவர் என்னை விட்டு இப்ப விலக கூடாது.
ஆமா சார்.
அம்மா, நான் சொல்றதுல உண்மையா பொய்யாம்மா?
கரெக்டு தான். அதுக்கு தான் கூங்கொட்டின்னு இருக்கிறேனே.
அவர் என்னை விட்டு விலகக்கூடாது. அவர் உயிருக்கு வரை உங்களை நேசிக்கிறீங்க நீங்க.
ஆமா.
உங்க குழந்தைய அவர் குழந்தை மாதிரி பாத்துக்கிறாரு.
ஆமா.
ஒரு சின்ன குறை கூட ஒண்ணு வைக்கல.
இல்ல.
அவ்வளவு நல்ல மனுஷன் உன்னை விட்டு விலகிறது உனக்கு பிடிக்கல.
ஆ. ஆமா.
அதாவது உயிருக்கு வரை நேசிக்கிறீங்க அவரை.
ஆ. ஆமா.
அவரும் உங்க மனைவி மாதிரி உங்க வாழ்ந்துட்டு இருக்காரு. வெளியில வெளி உலகில தெரிகிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம். ஆமா.
இப்ப வந்து போனா அவர் பிரிவினை உன்னால தாங்கிக்க முடியுமா?
முடியாது.
பின்ன எப்படி நீ கல்யாணம் பண்ணி சொல்ற அவரை? நீ ஒரு கல்யாணம் பண்ணி சொன்னீங்களே இல்லையா?
நான் ஃபர்ஸ்ட்ல வேணான்னேன், அதுக்குள்ள ரொம்ப தகராறு சண்டைகள்லாம் வந்துச்சு, நான் கம்முன்னு ஆயிட்டேன்.
அதுதான். அப்போ அப்போ உன் வாழ்க்கை ஏற்கனவே ஒரு வாழ்க்கை இழந்துட்ட, ரெண்டாவது வாழ்க்கையை விடக்கூடாது.
ம் ம்.
அவரை கடைசி வரையில வச்சுக்கணும்.
ஆ.
அதான் வாழ்க்கை.
ஆ.
ஏன்னா ஒரு வாழ்க்கையை இழந்துட்டு இன்னொரு வாழ்க்கையை தேடிங்கன்னா உன்னை என்ன நினைப்பாங்க?
ஆ.
தப்பா நாலு பேர் தப்பா நினைப்பாங்க. பாருப்பா, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தொடர்பு வச்சுக்கிற அந்த பொண்ணு அப்படின்னு நினைப்பாங்களே, நினைக்க மாட்டாங்களா?
ம். ஆ ஆ.
அவரு கல்யாணம் பண்ணாலும் உன்னை வந்து என்ன சொல்லுவாங்க?
ம்.
அதாவது மனைவி உனக்கு பிரச்சனை பண்ணுவா பண்ண மாட்டாங்களா?
பண்ணுவாங்க.
அப்ப நீ நடுத்தல தான் நிக்கணும் உன் குழந்தைய வச்சுக்கின்னு.
ம்.
சொல்லுமா.
ஆமா, நடுத்தெருவுல தான் நிக்கணும்.
அம்மா, நீ சொல்லியாம்மா, நான் சொல்லிட்டு இருக்கேன், சொல்லுமா.
இல்ல, நீங்க கரெக்டா தான் சொல்றீங்களே, நான் எதுவும் அதுக்கு தான் எதுவும் சொல்லல.
ஆக மொத்தல உன் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக்குது.
ஆ.
இப்போ என் வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா? என் வாழ்க்கையை வந்து அவர் கடைசி வரையிலும் இருப்பாரா? கடைசி வரையிலும் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிதான் கேட்கறீங்க இல்லையா?
ஆமா.
கண்டிப்பா பத்தாம் தேதி வேலூர் என்ன வந்து பாருங்க.
ம்.
கடைசி வரையிலும் நிலைக்கிற மாதிரி உங்களையே அவர் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி அவன் வாழ்க்கை உங்க கடைசியில் நினைக்கிற மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ. ம்.
போதுமா?
சரிங்க சாமி. ம்.
இன்னொரு வாழ்க்கை அமைச்சுக்கு அவங்க குடும்பத்துல வந்து வற்புறுத்துறாங்க.
ம்.
அதால தான் அவர் வந்து எரிபுரி சமீப காலமா கோவப்படுறாரு.
ம்.
எதுவும் சொல்லக்கூடாதுன்றாரு.
ம்.
உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்தேன் அது போதாதான் அப்படின்றார். நான் உன்னையும் வச்சுப்பேன், அந்த பொம்பளையும் வச்சு கல்யாணம் பண்ண அவளையும் வச்சுப்பேன்னு சொல்றாரு.
ம். ம்.
சொல்லுமா?
ஆமா ஆமா.
அது எப்படி? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதாவது ஒரு கல்யாணம் பண்ணிட்டாலே முடிஞ்சு போச்சு வாழ்க்கை.
ஆ. ஆ.
நீ அனாதான் நட்டல் தான் நிக்கணும்.
ம். ம்.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டான்னா அந்த பொண்டாட்டி பிள்ளைங்க மேல தான் பாஷங்க மேல தவிர உங்க மேல பாஷம் இருக்காது.
ம். ம். ம்.
அதாவது இது முன்னாடியே நீ யோசனை பண்ணி பார்க்கணும். என்னடா அவர் வந்து அவர்கிட்ட நீ ஒப்பந்தம் போட சொல்லுவே, கடைசி வரையில எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு பாத்துக்கணும்னு சொல்லிக்கணும்.
சரி.
எல்லாம் நூத்துக்கு நூறுமே எல்லாம் மலர் மலர் தா மலருக்கு மலர் தாண்டும் ஆண்கள் தான். நம்ம வந்து நம்ம தான் உஷாரா பாத்துக்கணும்.
ம்.
ஒருத்தர் வந்து நம்ம ஏத்துக்க சொல்லவே அவர் வந்து முன்னாடியே கண்டிஷன் சொல்லிடணும்.
ம்.
அப்போ வந்து போனா நீ முதல்ல லூசா விட்டீங்க, சரி அன்பா இருக்காரு அப்படின்னு பா பாசமா இருக்காருன்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்க.
ம்.
இப்போ வேதனைப்படுறீங்க, ஐயோ நம்ம விட்டு பிரிஞ்சுட்டு வரோம். அதாவது சில நேரத்துல தற்கொலை பண்ணிக்கலாம் கூட என்ன வரும், அவர் விட்டு போயிட்டா தற்கொலை பண்ணிக்கலாம்னு என்ன வரும், உங்க புள்ள அனாதை ஆயிடுவான்.
ஆமா. ம். ம்.
உண்மையா இல்லையா?
ஆமா சாமி.
உன்னால பிரிஞ்சு இருக்க முடியுமா? தாங்கிக்க முடியுமா?
முடியாது.
கண்டிப்பா இதெல்லாம் கவலைப்படாதீங்க. கடைசி வரையிலும் நிலைக்கிற மாதிரி அவருக்கு கடைசி வரையிலும் ஆழுற மாதிரி நல்ல எதிர்காலம் அமைச்சு தரேன்.
ம்.
போதுமா?
ஆ சரிங்க சாமி.
அதாவதுமா நல்லா கவனிமா, ஜோசியத்துல வந்து போவோம்னா இதெல்லாம் ஒரு சில தான் சொல்ல முடியும்.
எ ம். ஆ.
ஜோசியம் முழுக்க முழுக்க ஜோசியம் சொல்லிட்டே இருக்க முடியாது.
ஆ.
நீங்க நேர்ல வாங்க, பத்தாம் தேதி வேலூர் நேர்ல வந்து பாருங்க, உங்க பிரச்சனைகளா தீர்வு கண்டு போதுமா? ஏன்னா முக்கியமான விஷயத்தை நான் சொன்னேன், நீங்க போன்ல கேட்டு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டேன்.
சரிங்க சார்.
போதுமா?
சரி.
நன்றி, வணக்கம்மா.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகமணி பேசுறேன்.
ம்.
ஐயா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கம் ஜாதகம், குடும்பத்துல அஞ்சு பேர், அப்பா அம்மா சேர்த்து அஞ்சு பேர், நீங்க கூட பிறந்த மூணு பேர், கூட பிறந்த ரெண்டு சகோதரி இருக்காங்க, இருக்காங்களா?
ஆ. ஆமா. ஆமா. ஆமா இருக்காங்க.
உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்றீங்க.
ஆமா.
என்ன நட்சத்திரம் நீங்க?
அ நட்சத்திரம் தெரியல. எனக்கு கன்னி ராசி.
கன்னி ராசிக்கு பொதுவாக வந்து நர்சிங் சம்பந்தமா வந்து மருத்துவ சம்பந்தமான படிப்பு தான் இருக்கும்.
ஆ.
என்ன படிச்சுக்கிறீங்க?
நர்சிங் தான் நர்சிங் தான் படிச்சிருக்கேன்.
நர்சிங் படிச்சிருக்கீங்க. ஆக மொத்தம் படிப்பு ஏற்ற வேலை கிடைக்கல இது வரலும்.
ஆமா. ஆமா.
அயல்நாட்டு போலாமான்னு முயற்சி பண்ணீங்க, வேணான்னு விட்டு கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
ரெண்டு முறை படிச்சு எழுதும் ஃபெயில் ஆயிட்டீங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
அதான் ஒரு பொண்ணை வேற விரும்புனீங்க.
ஆமா. கரெக்ட் சாமி.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா தம்பி?
அது அ ஆமா.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
உண்ம, உண்ம. உண்ம, உண்ம, உண்ம. நான் திருவண்ணாமலையிலருந்து பேசுறேன் சாமி.
ஆமா, திருவண்ணாமலை நான் பண்ணாத கோயில் கிடையாது. திருவண்ணாமலை கிரிவல பாதை, அபயம் அபாய மண்டபம் இருக்குதுல்ல, நான் தான் கட்டினேன்.
ஆமா, ஆமா. தெரியும், தெரியும் சாமி. சரி. ஆ, ஆ. சரிங்க சாமி.
அபாய மண்டபம், மங்களம் சிவன் கோயில், சத்தியமான சிவன் கோயில், சத்தியம் மங்களம் சிவன் கோயில நான் தான் கும்பாபிஷேகம் பண்ணி நவகிரகம் கொடுத்துருக்கேன்.
ஆ ஆமா ஆமா சாமி.
சத்தியமங்கலம் பண்ணியிருக்கேன், செம்மேடு பண்ணியிருக்கேன், செம்மேடு
ஆ ஆ ஆ ஆமா சாமி.
செம்மேடு பண்ணியிருக்கேன், நிறைய கோயில் பண்ணியிருக்கேன்.
ஆ சரி சாமி.
அதாவது நூறு கால் மண்டம் கூட ஒரு கோயில் பார்த்த சிவன் கோயில் பண்ணி கொடுத்துருக்கேன். இது மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு கோயில் மேல திருப்பணிகள் செய்து சிலைகள் தான் அண்ணா கும்பாபிஷேகம் பண்ணி ஜோசி நான்
ஆ தெரியும் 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 சாமி, தெரியும் சாமி, பார்த்துருக்கேன் சாமி டிவியில.
பார்த்துருக்கீங்களா? ஆக மொத்தத்தில் ஒரு பொண்ணு உயிருக்குற நேசிச்சிங்க.
ஆமா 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 ஆமா
இப்போ அந்த பொண்ணு அன்பா பேசி இந்த பொண்ணு இப்போ வளகுது.
ஆமா
இப்போ முன்ன முன்ன மாதிரி அன்பு காட்டல. இப்போ
ஆமா ஆமா சாமி.
நீங்க ஒருதலை காதல் மாதிரி இப்ப விரும்புறீங்க அந்த பொண்ணை.
ஆ
சொல்லுப்பா.
ஆ ஆமா சாமி.
இப்ப நீ ஒருதலை காதல் மாதிரி தான் நீ விரும்புறீங்க, அந்த பொண்ணு இப்ப விரும்பல.
ஆமா ஆமா
நல்லா பழகி இந்த பொண்ணு இப்போ இன்னொருத்தர் விரும்ப ஆரம்பிச்சிச்சு.
ஆமா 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 கரெக்ட் சாமி, கரெக்ட். உண்மை
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யாப்பா?
உண்மை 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 உண்மைதான் சாமி.
அப்ப ஜோசியம் உண்மையா பொய்யா?
உண்மை உண்மைதான் உண்மைதான். நீங்க சொன்னது எல்லாமே உண்மைதான்.
என்ன டிவி எல்லாம் பார்த்திருப்பீங்க, என்ன யார் பார்த்தாலும் ஆமா ஆமான்னு சொல்றாங்க, யார் பார்த்தாலும் உண்மை உண்மை சொல்றாங்க.
ஆமா ஆமா சாமி.
ஒரு சமயம் ஒரு யாருன்னா பேச வச்சு பேசுறாருன்னு கூட சந்தேகம் இருக்கும்.
ஆமா சாமி. இல்ல இல்ல கரெக்டா சொன்னீங்கன்னா உண்மைனா உண்மை, பொய்னா பொய்ன்னு சொல்லிடலாம். உண்மைதான் எல்லாமே.
அதாவது டிவியில கூட நிறைய பேரு யாரோ நீங்க பேச வச்சு தாங்க பேசுறீங்க, யாரோ வந்து போனா உங்களுக்கு வந்து பேச முன்னாடி சொல்லிட்டு நீங்க பேசுறீங்கன்னு சொல்லிப்பாங்க.
ம் ஆ இல்ல இல்ல நானே அப்படிதான் நினைச்சேன். ஆனா இப்ப நீங்க சொல்றது எல்லாமே பார்த்தா உண்மையா தான் தெரியுது.
ஆ ஜோ தம்பி, நான் அது மாதிரி ஜோசி பிராடு ஜோசி ஏமாத்துற ஜோசி கிடையாது.
ஆ இல்ல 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 நீங்க சொன்ன மாதிரி எனக்கு எல்லாமே. இப்ப அந்த பிரச்சனைக்கு என்ன பண்றது? அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா?
கண்டிப்பா என்னை பார்த்தா தீர்வு கிடைக்கும்.
எதனா நம்ம ஆ ஆ ஆ ஆ
எப்படிப்பட்ட காதலுக்கும் சேர்த்து வைப்பேன் நான். காதலுக்கு நான் தோழன் நான். கண்டிப்பா உனக்கு நீ விரும்பின பொண்ணை நீ கண்டிப்பா நீ மன வாழ்க்கையை முடிக்கலாம். மனசு மாறிச்சுதான். காரணம் உன்னுடைய மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம், நாக தோஷம், காலசர்ப தோஷம்.
ஆ
அதாவது
கரெக்ட் கரெக்ட். ஆமா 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 சாமி, கரெக்ட். இதெல்லாம் உண்மைதான்.
நான் சொல்றதெல்லாம் உண்மையாப்பா?
உண்மை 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 உண்மை. இந்த தோஷம் எல்லாம் இருக்குது எனக்கு.
ஜோசி சொன்னாங்களா?
ஆமா சாமி.
அப்ப நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா நான் நான் சொல்ற பரிகாரம் பலிக்குமா பலிக்காதா?
உண் பலிக்கும் பலிக்கும் சாமி.
அதாவது நீ ஜோசி நம்பிக்கை குறையுதா உனக்கு?
ஆமா ஆமா
அதாவது மனக்குழப்பத்தை அதிலேயே மன நிம்மதி போயிடுச்சு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் எங்களை மாதிரி பரம நான்லாம் பரம்பரை ஜோசி தம்பி.
ஆ ஆ ஆ
நீங்க சொல்லாம நான் சொல்ற ஜோசியர் நான். நான் சொல்ற நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா நான் செய்யற பரிகாரம் பலிக்குமா பலிக்காதா?
ஆ
அது முதல் சொல் பதில் சொல்லு பாலாம்.
பலிக்கும் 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 தான் சாமி. நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், பலிக்கும் தான்.
நீ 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 யாருன்னு கூட தெரியாது, உன்னை பார்த்து கூட கிடையாது.
நீங்க ஆ ஆ ஆ
உங்களை நான் பார்த்துருக்கேன்னா
ஆஹா இல்ல இல்ல பார்த்ததில்ல சாமி.
இப்ப டிவியில போன் பண்ணி நான் சொல்றேன்,
ஆமா ஆமா
டிவி பார்த்துட்டு போன் பண்ணி அப்படியே சொல்றேன்.
ஆமா ஆமா.
கவலைப்படாதீங்க, நிச்சயமா இது ஒரு மாற்றம் உருவாக்கி தர.
ஆ ஆ சரி சார்.
போதுமா? என்ன ரெண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ஹோட்டல் வந்து பாருங்க.
சரிங்க சாமி.
நான் மாற்றத்தை உருவாக்கி தரேன். போதுமா?
ஆ சரி சாமி.
நன்றி, வணக்கம்.
பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடகம் பேசுறேன்பா. நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கவுள்ள ஜாதகம், மற்ற உதவி செய்ய ஜாதகம். உனக்கு ரெண்டு குழந்தை இருக்குது, இருக்குதா?
ஆமாம் சார்.
இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு படிப்பு ஏற்ற வேலை கிடைக்கல.
ஆமாம் சார்.
நீ வந்து ஒரு சீட்டு ஃபண்டு போட்டீங்க, லாஸ் ஆயிடுச்சு.
ஆமாம் சார்.
சீட்டு எதுவும் பணம் கொடுக்கல.
ஆமாம் சார்.
உனக்கு கை மாத்தா பணம் கொடுத்தீங்க, அந்த பணம் வரல.
ஆமாம் சார்.
வாங்கின கண்ட குடும்பம் இப்ப வட்டி கட்ட முடியல.
ஆமாம் சார்.
அடுத்தவனு கடன் வாங்கி பணம் கொடுத்து அந்த பணமும் திரும்பி வரல.
வரல சார், வரல சார்.
சொல்லுப்பா.
உள்ள வரல சார்.
இனி வேணும் இந்த உலகம் நன்றி கெட்ட உலகம் இப்பதான் யோசனை பண்றீங்க.
ஆமாம் சார். உண்மையே உண்மையிலே வந்து நன்றி கெட்ட உலகம் தான் சார்.
கொடுத்த பணம் திரும்பி வரணும்.
ஆமாம் சார். சார்
சீட்டு பணம் எடுத்தவங்க திருப்பி தரணும்.
ஆமாம் சார்.
மனைவிக்கு அடிக்கடி உடல்ல பாதிக்குது.
ஆமாம் சார்.
இது செய்வினை பாதிப்பு வருமோன்னு பயப்படுறீங்க.
ஆமாம் சார்.
அதாவது ஒரு பிரச்சனை போனா மறு பிரச்சனை வருது.
ஆமாம் சார்.
மன நிம்மதி போயிடுச்சு.
ஆமாம் சார்.
சொல்லுப்பா.
ஆமாம் சார், உண்மைதான் சார்.
இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா ஆனவா?
தீர்வு கிடைக்கும் சார்.
தம்பி, நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும் சார்.
சொல்லுப்பா.
கிடைக்கும் சார்.
அதாவது முக்கியமான பிரச்சனை பையனுக்கு வேலை கிடைக்கணும்.
ஆமாம் சார்.
ரெண்டாவது கொடுத்த பணம் திரும்பி வரணும்.
ஆமாம் சார்.
வாங்கின கண்ணை கொடுக்க முடியல, வட்டி கட்ட நகை போட்ட முடியல உன்னால. அதாவது யார் யாரு ஒண்ணு மோசம் பண்ணிட்டாங்களோ அந்த பணம் எல்லாம் திருப்பி வரணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
சொத்தெல்லாம் வேற இழந்துட்ட, வித்துட்ட, திருப்பி அந்த சொத்தை வாங்கணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சொல்லுப்பா.
ஆமாம் சார்.
சொத்து பிரச்சனை ஒண்ணு இருக்குது, அதுவும் தீரணும்.
சரி சார். ஆமாம் சார்.
அந்த சொத்தெல்லாம் வரணும்.
ஆமாம் சார்.
கையில பணம் மகிழ்ச்சியா வாழணும்.
ஆமாம், முன்னால் இருந்த மாதிரி.
ஒரு காலத்துல பத்து வருஷம் ராஜா மாதிரி இருந்த, இந்த அஞ்சு வருஷ காலம் ரெண்டு வருஷமா எல்லாத்தையும் தோத்துட்ட.
ஆமாம் சார், பத்து வருஷம் ராஜா மாதிரி இருந்தேன் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
சொல்லுப்பா.
ஓ ஆமாம் சார்.
என்ன கேட்குற கேளுப்பா.
சார் வேறு என்ன இதுதான் சார் எனக்கு இந்த கொடுத்த பணம்லாம் வரணும். எனக்கு எவ்வளோ சொத்து விற்கணும், பசங்களுக்கு வேலை கிடைக்கணும், நிம்மதியாக வாழ்க்கை வாழணும் சார். முன்னால் இருந்த மாதிரி இருக்கணும் சார், நிம்மதியாக இருக்கணும் சார்.
நான் தான் சொல்லிட்டேன்ப்பா, இது முன்னாடி வாழ்ந்த மாதிரி நல்லா மகிழ்ச்சியா வாழணும்.
அதான் சார். ஆமாம் சார்.
அந்த வாழ வைக்க தான் ஜோதிடம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
என்னை வந்து சந்திச்சா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு ஏற்படும்.
ஆமாம் சார்.
கவலைப்படாதே, எல்லாத்துக்கும் தீர்வு பண்ணி தர போதுமா?
சரி சார். சரிங்க சார். சரிங்க சார்.
தைரியமா இரு. என்னை சந்திச்சாலே எல்லா பிரச்சனையும் தீர்வு ஏற்படும்.
சரிங்க சார். ஆமாம்.
கவலைப்படாத. விதி விதின்னு சொல்லிட்டு காலத்துக்கு நேரத்தை வீணா கழிக்காத.
சரி சார். சரிங்க சார். இனிமேல்
நீயே ராஜா நீயே மந்திரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழந்துட்ட.
ஆமாம் சார். ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல வந்து பார்க்க அந்த மூணு வருஷம் போட்டு கொடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பார்த்துருக்கேன்னா அப்போ கொரோனா டைம் வந்துருச்சு. அதில் அதுலேருந்து ஆரம்பிச்சது தான் எனக்கு ச பெரிய இழப்பு அதிகமாகிடுச்சு.
அப்ப யார் தப்பு? என் தப்பா உன் தப்பா?
என் தப்பு தான் சார், என் தப்பு தான்.
என்னை சந்திச்சாலே எப்படிப்பட்ட பிரச்சனை நிவர்த்தி பண்ணிட்டு, அதான் என் ஜோதிட சிறப்பு.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஜீரோவோட ஹீரோ ஆகிடுவேன்.
ஆமாம் சார்.
நான் நடிகர் ஆர்யா சாதாரண சப்ஜெக்ட் ஒரு பேரு மாடல் தொழில் இன்னைக்கு மிகப்பெரிய, இன்னைக்கு நான் ஆர்யா நீ மிக
உண்மையிலே ஊரே ஊரே வந்து ஊரே வந்து மெச்சுற அளவுக்கு இருந்தேன் சார். அது அந்த அஞ்சு அஞ்சு ஆறு வருஷம் நீங்கள் இப்போ.
நான் செய்த பரிகாரம் அது மாதிரி சேர்ந்து.
ஆமாம் ஆமாம், ஊரே மெச்சுற அளவுக்கு இருந்தேன் சார்.
ஏம்பா நான் செய்த பரிகாரம் அது மாதிரி இருந்ததுப்பா.
ஆ ஆமாம் சார். ஆமாம் சார்.
நடிகர் ஆர்யா, இசைப்பத்தாவா, சங்கரேஷ், ராதாரவி, குத்துரம்யா, சாதாரண சிம்ம, அதாவது வில்லிவாக்கத்து அந்த பொண்ணு வந்தது குத்துரம்யா நடிகை, இன்னைக்கு முன்னாள் எம்பி, அதாவது கர்நாடகா, இன்னைக்கு கோட்டீஸ்வரி குத்துரம்யா.
ம் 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 ஆமாம் சார்.
ஏன் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் சாதாரண வந்தாரு.
ஆ சரி. ஆமாம் சார்.
இன்னைக்கு அவர் யாருன்னு கூட நம்ம கேட்டா தெரியாது. வசந்தி வேலை வந்து என்ன பார்த்தாரு.
ஆ
இன்னைக்கு வந்து நான் கேட்டா கூட யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவார். இன்னைக்கு வந்து எம்எல்ஏ தனி கட்சி ஆரம்பிச்சு நீ வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன்.
ஆ ஆ ஆமாம் சார்.
அதாவது எத்தனையோ பேர் ராஜா. அதாவது அது இல்லாம வசந்தன்கோ அவரை எனக்கு ஜோசியம் பார்த்தேன், வரக்கூடிய ஆபத்து முன்கூட்டியே சொன்னேன்.
ஆ
அதே மாதிரி சரவணா ஸ்டோர் ஜோசியர், நான் ஃபேமிலி ஜோசியர்.
சரிங்க சார்.
இன்னைக்கு நல்லா சிறப்பா இருக்காங்க.
சரிங்க சார்.
அதாவது எங்கிட்ட ஜோசியம் பார்த்தா நீ சிறப்பா இருக்க மூல காரணமே நடராஜபத்தின் பாடு சித்தவழி பரம ஜோசி நான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதாவது சிவமகா மந்திரம், நவகிரக மந்திரம், மலையாள மாதிரி போதி, கைரேக சாஸ்திரம், விவாக சாஸ்திரம், பிரபஞ்ச உற்பத்தி, நவகண்ட ஆடும் போன்ற மந்திர ஜோதிட இயற்றி சித்தவழி பரம ஜோசி நான்.
ஆமாம் சார்.
நடராஜ பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, மன்னாதி போது மோடுன்னு பாட்டு வரும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த பாடல் பாடி சித்தவழி பரம ஜோசி நான்.
சரிங்க சார்.
நான் சொல்ற ஜோசியில உண்மை, உண்மையா இல்லையா?
உண் உண்மைதான் சார், உண்மை சார். உங்களுடைய பெருமை தெரிஞ்சு தான் சார் திருப்பி வந்து என்னுடைய
என்ன சந்திச்சா அந்த பிரச்சனை வந்திருக்குமா?
வர கண்டிப்பாக வந்திருக்காரு சார். கண்டிப்பாக வந்திருக்காரு.
நன்றி, வணக்கம்.
ஆ சரிங்க sir.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: ஒன்றாம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், இரண்டாம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, மூன்றாம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
ஏழாம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், எட்டாம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், ஒன்பதாம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், பத்தாம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி,
இருபதாம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டாம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் White and White Nallappan Neelakanta Siva, number இருபத்தி மூணு, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை எண்பத்தி ஒன்பது. Cell number nine eight four one two nine four nine three two, nine double four double four one six eight five four, nine zero four two zero two zero three two three, nine zero four two zero two zero three two four. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும்.